ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Kovai DHANAS KITCHEN & GARDEN Vlog channel. இது என்ன எல்லோரும் மாவிளக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க, ஏதோ மாரியம்மன் பண்டிகை போல் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, இது வந்து ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாதம் நடக்கக்கூடிய கடாவெட்டோடு நடக்கக்கூடிய ஒரு மாரியம்மன் பண்டிகைங்க. இந்த கோவிலில் தாங்க வருஷ வருஷம், அதாவது நிறைய ஊர்கள், சின்ன சின்ன ஊர்கள் இந்த ஊரை சுற்றி இருக்குதுங்க. அவங்க எல்லாமே இந்த திருவிழாவை தான் பெரிய அளவில் கொண்டாடுவாங்க. அதாவது நம்ம தீபாவளி பொங்கல் எல்லாம் கொண்டாடுற மாதிரி இந்த மார்கழி மாதத்தை கடாவெட்டு பொங்கலை தான் அந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டாடுவாங்க. அவங்க என்னென்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாங்க. அதாவது புதன்கிழமை அன்னைக்கு நைட்டே அபிஷேகம் பண்ணிடுவாங்க. பழமெல்லாம் கொண்டு போய் வீட்டிலையே அபிஷேகம் பண்ணலாம், இல்லைன்னா கோவிலில் போயும் அபிஷேகம் பண்ணலாம். ஆனால் நான் அது வந்து வீடியோ எடுக்க முடியலைங்க. இது அடுத்த நாள் வியாழக்கிழமை காலையில் தான் கெடா வெட்டுவாங்க. இப்போ பாருங்கள், கோயிலில் நல்ல கூட்டங்க. ஒவ்வொரு ஊரில் இருந்தும் மாவிளக்கு எடுத்துகிட்டு வர்றவங்கள எல்லாத்தையும் ஒரு இடத்துல நிறுத்த வச்சுருவாங்க. எல்லாரும் வந்து சேர்ந்த உடனே தான் அந்த கோவிலுக்கு மாவிளக்கு எடுத்துகிட்டு போவாங்க. மாவிளக்கு எடுத்து கோயிலுக்கு நேராக போக மாட்டாங்க. இப்போ பாருங்கள், இங்கே ஒரு வேடிக்கை இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே இந்த கொம்பெல்லாம் ஊதி மேலதாளம் அடித்து இங்கே ஒரு ஆடு நிற்கும் பாருங்க. இவர் தாங்க ஹீரோ. இங்கே இவரை பலி கொடுத்த பின்னாடி தான் பின்னாடி இருக்கிற மாவிளக்கு எல்லாமே நகர்ந்து போகும். சரிங்களா? இதுக்கு வந்து இப்போ தொல்லுட்டூன்னு பார்க்குறாங்க. இப்போ அதுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. எல்லோரும் ரொம்ப ஆவலாக பார்த்துட்டு நின்றுட்டுருக்காங்க. அதுக்கு கழுத்து மேலே தண்ணியை தெளிச்சுட்டு அது வந்து சிலிர்க்குதான்னு பார்ப்பாங்க. சிலிர்க்கும்போது அதுக்கு பலி கொடுத்துட்டு அப்புறமா தான் மற்ற விழாக்கள் எல்லாமே நடக்கும். இப்போ பாருங்கள், அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. முன்னாடி வந்து வான வேடிக்கையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போ அது வந்து துள்ளிடுச்சுங்க. இப்போ கெடா பலி கொடுத்துட்டாங்க. பலி கொடுத்த உடனே இப்போ வான வேடிக்கை நடக்குதுங்க. இப்போ பட்டாசெல்லாம் வெடித்த உடனே தான் மாவிளக்கு எல்லோரும் எடுத்துகிட்டு இப்போ கோயிலுக்கு போவாங்க. அதை கொஞ்சம் நேரம் பார்க்கலாங்க. பட்டாசெல்லாம் வெடித்து முடிச்ச உடனே கூட்டம் மெல்ல நகர ஆரம்பிக்குது. இந்த கூட்டத்தில் நிறைய ஆண்கள் ஒரு பக்கம், பெண்கள் ஒரு பக்கமாக சாமி ஆடிட்டு வர்றாங்க. கூடவே சக்தி கரகம் ஒன்று அழைச்சிட்டு போகிறாங்க. அது விருத்தம் சொல்லி அழைச்சிட்டு போகிறாங்க. இப்போ அந்த சக்தி கரகத்துக்கு பின்னாடி தான் நிறைய மாவிளக்குங்க. குறைஞ்சது ஒரு 1000 பேருக்கு மேலேயாவது இருக்கும்.
இதில் ஒவ்வொரு மாவிளக்கு தட்டுமே அவங்கவுங்க ரசனைக்கும் விருப்பத்துக்கும் ஏற்ப அவ்வளோ நல்லா அதை அலங்காரம் பண்ணி கொண்டு வருவாங்க. சின்ன தட்டு இருக்குது, பெரிய பெரிய தட்டு இருக்குது, பெரிய பராத்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரொம்ப அகலமானது, அது வச்சுக்குவாங்க. ஒரு சீப்பு வாழைப்பழம், ஊதுபத்தி, அது எல்லாமே உள்ளே வச்சு ஒரு தீப்பெட்டி, தீபம் ஒன்று, கார்த்திகை தீபம், இது எல்லாமே அதில் வச்சு கொண்டு வருவாங்க. பொதுவாக நம்ம ஊர்கள் எல்லாங்க பங்குனி, சித்திரை அந்த மாதிரி மாதங்களில் தான் நம்ம மாரியம்மன் பண்டிகை சாட்டுவாங்க. ஆனால் இது மட்டும் எனக்கு நினைவு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு மேலே நானும் போயிட்டுருக்குறேங்க. அப்போ இருந்து இதே மாதிரி தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. நாங்களும் சலிக்காமல் போய் இதை ஒவ்வொரு வருஷமும் அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஒரு சில வீடுகளில் ஒரு கிடாய் வெட்டுவாங்க, ஒரு சிலரில் 2 கிடாய், 3 கிடாய், அந்த மாதிரி எல்லாமே விருப்பத்துக்கு வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி வெட்டுவாங்க. நிறைய விருந்தினர்கள் வரம்பரை எல்லாமே கூப்பிட்ருப்பாங்க. இப்போ நாங்கள் எல்லாம் வருஷம் வருஷம் தவறாமல் போயிடுவோங்க. அவங்க அழைக்கலைனாலும் கெடாய் வெட்டலைனாலுமே நாங்கள் போயிடுவோம். நான் வியாழக்கிழமை நாங்கள் எல்லாம் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். ஆனாலும் நாங்கள் போய் அந்த விழாவை எல்லாம் நல்ல விதமாக அனுபவிச்சுட்டு ரசிச்சுட்டு வருவோங்க. நீங்களே பாருங்கள், ஒவ்வொரு மாவிளக்கு தட்டு எவ்வளோ பெருசு பெருசாக பாருங்கள் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. தலையில் சும்மாடு வச்சு அதில் தலையில் தான் வச்சு கொண்டு போவாங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை கொஞ்சம் நேரம் பார்க்கலாம். காலம் மாற மாற வாரிசுகள் மாற மாற பாருங்கள் புதுசு புதுசாக அவங்களோட ஜெனரேஷன் வந்துடுது. அவங்க எல்லாமே இந்த விழாவை வந்து தவிர்க்கவே மாட்டாங்க. கண்டினியூஸாக அவங்க வந்து இந்த மாதிரி மாவிளக்கு எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ இது எல்லாமே கோவில்கிட்ட போயிடுங்க. இங்கே வந்து எல்லா ஊரும் ஒன்றா கலந்துடுவாங்க. சொந்தக்காரர் எல்லாருமே கூட போவாங்க. தட்டு மாற்றி மாற்றியும் கொண்டு போவாங்க. ஏன்னா இதெல்லாம் வெயிட்டாக இருக்குது இல்லைங்களா, ஒருத்தரே கொண்டு போக முடியாது. அதனால் மாற்றி மாற்றியும் கொண்டு போவாங்க. இப்போ பாருங்கள், எல்லா கூட்டமும் கோயில் பக்கத்தில் போயிடுச்சு. எல்லாம் பொறுமையாக போவாங்க, எந்த பிரச்சனையும் வராது, சண்டை எதுவுமே வராதுங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க கொண்டு போவாங்க. இப்போ பாருங்கள், இவங்க எல்லாருமே கோவிலை சுற்றியும் கொண்டு வந்து இப்போ வாலண்டியர்ஸ் நிறையா நிற்பாங்க. இந்த கோவிலில் சேவை பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த ஆண்கள் எல்லாமே சுற்றி வர ரெண்டு சைடும் நின்றுக்குவாங்க. இங்கேயும் பாருங்கள், கம்பத்தை சுற்றியும் நிறைய பேர் சாமி ஆடிட்டு இருக்கிறாங்க. இப்போ மாவிளக்கு எல்லாம் பக்கத்தில் வந்தவுடனே ஒவ்வொருத்தராக பாருங்கள், இந்த வாலண்டியர்ஸ் எல்லாம் சுற்றி நிற்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து இந்த மாவிளக்கு தட்டு ஒவ்வொரு ஊராக அவங்க வந்து மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஊர் பிரகாரமாக வாங்கி கோவிலுக்குள்ளே உள்ள கருவறைக்கு பக்கத்தில் ஒரு பிரகாரம் இருக்கும் பார்த்தீங்களா, முதல் வரிசையில் வாங்குகிற தட்டு எல்லாமே உள்ளுக்குள்ளே நிறச்சிடுவாங்க. உள்ளே எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு உள்ளே நிறச்சிட்டு அங்கே நிறைய நிறைய உள்ளுக்குள்ளே இருக்கிற பூசாரி வந்து தேங்காய் பழமெல்லாம் எடுத்து உடச்சி அவங்களுக்கு பிரசாதம் வச்சு கொடுத்துடுவாங்க.
உள்ள பிரகாரம் நிறையிற வரைக்கும் வாங்கி கொடுத்துட்டே இருப்பாங்க. அடுத்தது அப்படியே வெளியில் வருவாங்க. வெளியில் வந்து வெளியிலையும் அந்த மாதிரி சலவை தொழிலாளிகிட்ட புடவைகள்லாம் வாங்கி விரித்து விட்டுருப்பாங்க. அது மேலேயும் நிறச்சி வச்சுட்டு வருவாங்க. இப்போ பாருங்கள், இங்கேயும் ஃபுல்லாக நிறச்சிருவாங்க. இவங்க தான் என் தங்கச்சி. அப்புறம் அது எல்லாம் வாங்கி வைக்கிறக்குள்ளே நம்ம நோம்பி கடையை பார்க்கலாங்க. எத்தனை தான் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு நம்ம டவுன் ஹால் பக்கம் போனாலுமே நோம்பி கடையினாலே பார்க்குறக்கு ரொம்ப பரவசமாக இருக்குங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். அதில் பானிபூரி கடை, பேல்பூரி கடைங்க, காளான் பாப்பா பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். கரும்பு வேறு நிறைய வச்சுருப்பாங்க. அங்கே வந்து ஸ்பெஷலே கரும்பு தாங்க. இப்போ மாவிளக்கு பூஜையெல்லாம் முடித்து வர்றதுக்குள்ளேங்க அடுத்தது தான் பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு பாருங்கள், அங்கங்கே கல் பிடிச்சிட்டு ரெடியாக நிற்பாங்க. இப்போ மாவிளக்கு எல்லாம் பூஜை முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்களுக்கு தகவல் வந்த உடனே இங்கே வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இதுதான் நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கிற அடுப்புங்க. நானும் என் தங்கச்சியும் நிற்கிறோம். இப்போ எல்லாம் ரெடியாக வச்சுருக்குறோங்க. அங்கே வந்து மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா உடனே இங்கே வந்து நாங்கள் அடுப்பு நெருப்பு கூட்டி பொங்கல் வைக்கிறதாங்க. பாருங்கள், இப்போ இது எல்லாமே நிறைஞ்சிருச்சு. இப்போ எல்லாத்தோட தேங்காய் பழமும் எடுத்து ஒருத்தரும் விட மாட்டாங்க. எல்லாத்தோடதும் எடுத்து பூஜை பண்ணிவிட்டு எப்படி வாங்கினாங்களோ அதே பிரகாரம் திருப்பி கொடுத்துருவாங்க. எந்த கசகசப்புமே தட்டு மாறி போகிறதோ எதுவுமே இருக்காதுங்க. எல்லோரும் பார்த்திங்கன்னா கூட்டம் ஃபுல்லாக வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. இதுதாங்க வானாசட்டின்னு சொல்கிறது. இதில் பாருங்கள், ஒரு சின்ன வாழைக்கம்பம் வச்சுருக்காங்க. அது பாருங்கள் எவ்வளோ சப்போர்ட் கொடுத்து அதில் ஒரு சீப்பு வாழைப்பழம், தேங்காய் பழம் இதெல்லாம் பூஜை பண்ணியாச்சு. எவ்வளோ விசிறிகள் பாருங்கள், கலர் விசிறிகள் குத்திருக்காங்க. இது மாதிரி ஒரு பெரிய விசிறிங்க. இந்த மாதிரி தாங்க. இந்த மாதிரி ஒரு 100க்கும் மேற்பட்ட தட்டுகள் இதில் இருந்துச்சுங்க. அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்க இதை வந்து ரசித்து பண்ணிட்டு வருவாங்க. யாருமே சலிச்சுக்க மாட்டாங்க இதெல்லாம் செய்கிறதுக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாட்டோடு செய்வாங்க. பாருங்கள், இதுதாங்க இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ பாருங்கள், எல்லாருமே வெளியில் அவங்க தட்டு வாங்கிறதுக்காக காத்துட்ருப்பாங்க. எந்த சலசலப்பு சண்டை எதுவுமே வராது. என்னோடய தட்டு உன்னோட தட்டுங்கிற சத்தமே இருக்காது. இப்போ எந்த முறையில் வாங்கினாங்களோ அதே முறையில் திருப்பி கொடுத்துருவாங்க தட்டுகளை. அவ்வளவு கூட்டமும் பாருங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க தட்டு வாங்குறதுக்காக. ஒரு சிலர் அங்கே பொங்கல் வைக்கிறதுக்கும் மற்ற ஒரு குரூப் ரெடியாக இருப்பாங்க. இவங்க எல்லாம் தட்டு வாங்கி முடிச்சுடனே அங்கே வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ எந்த வரிசைப்படி வாங்கினாங்களோ அதே வரிசைப்படி ரெண்டு பக்கமே ஆளுக நின்று அவங்க ஒவ்வொருத்தராக வாங்கி வெளியில் கம்பத்து வரைக்கும் நிற்பாங்க. அங்கே வந்து நம்மளோட மக்கள் எல்லாம் காத்திருப்பாங்க. அவங்க ஊர் பேர் சொல்லும்போது அவங்கவுங்க தட்டை அவங்கவுங்க வந்து வாங்கிக்குவாங்க. இங்கே பொங்கல் வைக்கிறதுக்கு பாருங்கள் சொல்லிட்டாங்க. இப்போ நாங்கள் அரிசியை களைஞ்சி, எங்கள் சித்தி அரிசியை களைஞ்சிட்ருக்காங்க. அரிசியை களைஞ்சி இப்போ பொங்கல் பானைக்குள்ளே ஊற்றிட்டு அதை நிறைஞ்ச உடனே அடுப்பு பற்ற வைக்கிறது தாங்க. இப்போ அரிசி களைஞ்சி விடும்போது ஒரு அரிசி கூட அந்த நம்ம பொங்கலுக்கு தண்ணி வைப்போம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே விழுகக்கூடாது. ஏன்னா ஒரு அரிசி விழுந்தால் கூட அந்த பொங்கல் நுரைச்சி வராமல் கொதிச்சிரும். கொதிக்கக்கூடாதுங்க பொங்கல், அது நுரைச்சி கீழே விழுகணும். அதனால் எங்கள் சித்தி பத்திரமா அது ஒரு அரிசி கூட உள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப பத்திரமா பிடிச்சிட்ருக்காங்க. கரெக்டாக அந்த விளிம்பு வரைக்கும் தண்ணியை வச்சுக்கிறது தாங்க. இப்போ அந்த அரிசி களைஞ்ச தண்ணியை நம்ம விளிம்பு வரைக்கும் வச்சாச்சு. இப்போ இந்த தென்னை மட்டையில் பாலைன்னெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஊரில் அது நிறையா இருக்குதுங்க. அவங்க எல்லாருமே ஒவ்வொரு கத்தை வச்சுருப்பாங்க. இப்போ உள்ளே 2 சூடம் வைக்கிறாங்க. சூடம் வச்சு தான் அடுப்பை பற்ற வைப்பாங்க. இப்போ சூடம் வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சா இந்த லேசான பாலை தாங்க நல்லா டக்குன்னு தீ பிடிச்சிக்கும். அப்புறம் மிதமாக தீ எரிச்சிட்டே இருக்கணுங்க. நான் 3 பக்கமுமே நம்ம அந்த பாலைகளை தென்னங்குச்சிகளை எல்லாம் வச்சு வச்சு எரிக்கணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ பேர், ஒரு 500 பேருக்கு மேலே இங்கே பொங்கல் வைக்கிறதுக்கு ஆணும் பெண்ணுமா ஆம்பளைங்க எல்லாமே ரொம்ப உதவியாக இருப்பாங்க பெண்களுக்கு. ஒவ்வொருத்தர் 4 பொங்கல் வைக்கிறாங்க. எங்கள் பக்கத்தில் ஒருத்தர் 5 பொங்கல் லைனாக வச்சிட்ருந்தாங்க. இங்கே பொங்கல் வச்சுட்டு திருப்பியும் அந்த பொங்கலை கொண்டு போய் நம்ம சாமிக்கிட்ட படைச்சிட்டு உள்ளே போய் பூஜை கொடுத்துட்டு தான் வரணுங்க. இப்போ பொங்கல் பாருங்கள், நம்ம தீ மெதுவாக எரிச்சிட்டே இருக்கணும். அதுக்குள்ளே எங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க வேறு ஐயோ வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணுன்னாங்க. நான் என் பொங்கலை விட்டுட்டு பின்னாடி இருக்கிறவங்க பொங்கலை வீடியோ எடுக்க போயிட்டேங்க. பாருங்க, இது எங்கள் பொங்கலும் பொங்கி வர டைமு. அதுக்குள்ளே பின்னாடி இருக்கிறவங்க ஐயோ என்னோடது கொஞ்சம் எடுங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் அப்படியே திரும்பிட்டேங்க அவங்கக்கிட்ட. அவங்களோட வீடியோ தான் பாருங்கள் நல்லா பொங்கிடுச்சு.
வடக்கு வடக்கு.
அப்படியே சுத்தி போடு.
சுத்தி போடு. கரண்டி எடுத்து தொலாவி விட்டு.
கரெக்டா நான் பொங்கலுக்கு வர நானங்க எடுக்கிறக்குள்ளே போர்டு எடுக்கிறக்குள்ளேயே ஒக்கியாச்சு. தக்கு எடுத்து
நான் பக்கத்தில் அவங்க பொங்கல் பொங்குறத வீடியோ எடுத்து அவங்க இப்போ சாமி கும்பிட்டு அரிசி போட்டுட்டாங்க. அதுக்குள்ளே எங்கள் பொங்கலும் பொங்கி வரக்கு நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ பொங்கல் எல்லாம் வச்சு முடிச்ச உடனே அந்த பொங்கல் பாத்திரத்தோடு எடுத்துகிட்டு கோவிலுக்குள்ளே போகணுங்க. இப்போ எங்கள் சித்தியும் என்னோடய தங்கச்சியும் கோவிலுக்குள்ளே போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்ருக்குறேங்க, அதனால் என்னால் வீடியோக்குள்ளே வர முடியல.
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கம்பத்தை சுற்றியும் இந்த மாதிரி உப்பு, கண்ணுக்கு உண்டான இது, கால், பாதம் இது எல்லாமே வச்சுருப்பாங்க. நம்ம உப்பு வாங்கி கம்பத்தை சுற்றி வந்து நம்ம உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அதை போட்டுட்டு வரணுங்க. அங்கே இருக்கிற உப்பை நம்ம திருப்பி எடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா நம்மளோட நெகட்டிவ் எல்லாம் தான் நம்ம அதுக்குள்ளே போடுறோம். அதனால் நம்ம வந்து அந்த உப்பை திருப்பி நம்ம வாங்கக்கூடாது. இங்கே மடிப்பிச்சையும் எடுத்துகிட்ருக்காங்க. அது போக இந்த மாதிரி தட்டில் வச்சும் விற்றுட்ருக்காங்க. ஆனால் இதுதான் பண்டிகைன்னா இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் தாங்க ஒரு சிறப்பாக இருக்கும். அதுவும் இந்த கிராமத்தில் நடக்கிற பண்டிகைன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போகிறக்குள்ள சிக்கன் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. எங்கள் சித்தப்பாவும் ஒரு கடாய் வாங்கி விட்டுருந்தாங்க. இப்போ கோவிலில் அந்த கடாய் வெட்டிட்டு வர்றதுக்குள்ளே இங்கே வந்து சிக்கனை ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த சிக்கனோட ரெசிபி நான் அடுத்த வீடியோவில் போடுறேங்க. ஒவ்வொரு மார்கழி மாதமுமே இந்த மாதிரி பண்டிகை வந்து ரொம்ப விசேஷங்க. கடா வெட்டி மாரியம்மனுக்கு பொங்கல் வைக்கிறது தாங்க விசேஷம் ரொம்ப. எப்படி இருந்துச்சுங்க இந்த மார்கழி பொங்கல்? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். மீண்டும் சிக்கன் வீடியோவில் அடுத்தது சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.